ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் கங்கா சீமந்த மேடையிலே எல்லார் எதிர்க்குமே மாலையை கழட்டி போடுறா. நான் எவ்வளோ ஆசையோடோ கனவோடவும் இருந்தேன், அப்படிப்பட்டவ இவரை கல்யாணம் பண்ணிக்கின்னு எல்லாத்துக்கும் இவருக்காக நான் காத்திருக்கிறேன். சரி, சீமந்த மாசி சந்தோஷமாக நடக்கட்டும்னா இப்போவும் வந்து இவர் ஒளிஞ்சிருந்து செலவு பண்ண பயந்துன்னு இப்போ வராருன்ற போல் பேசுகிறா. இதை கேட்ட சாரதம்மா வாயை மூடிடி, என்ன பேசுகிற, அப்புறம் பேசலான்னு சொன்னது நீ வாயை மூடுமான்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவையும் திட்டம் பண்ணுறா. ஒரு அம்மாவாக இந்த இடத்துல சாரதம்மா திட்டம் பண்ணுறாங்க. அவள் ஏற்றுக்கல. குமரனோட அம்மாவும் திட்டுறாங்க, வாடா எப்படி பேசுகிறா பண்றா, இவளாம் ஒரு பொண்ணா, வாடா உனக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு. சாந்தி அம்மாவும் ஒரு அம்மாவாக குமரனை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஆனால் குமரன் வந்து ரெண்டு பேரையும் பொண்டாட்டியும் ஒரு பக்கம் சால்வ் பண்ணி ஆகணும், அம்மாவையும் சால்வ் பண்ணணும், நீ இருமா நீ பேசாதன்னு சொல்லிட்டு அம்மாவை சால்வ் பண்ணிட்டு அவங்க பொண்டாட்டிக்கு எடுத்து சொல்கிறாரு. நீ எப்பவுமே நகைக்கு ஆசைப்பட்டது கிடையாது, ஆனால் இப்போ ஆசைப்பட்டு எனக்கு சீமந்துக்கு ஒட்டியானம் வேணும்னு கேட்டேன், அதுக்காக தான் பெரிய ஆர்டர் எடுத்து நான் செய்தேன், அதில் வந்த பணத்தில் தான் இந்த ஒட்டியானத்தை வாங்கினேன், அதனால தான் 4 நாளாக நான் வீட்டில் இல்லை, என் கூட நிவின் அவங்க விஜய் எல்லாருமே சப்போர்ட்டாக இருந்தாங்கன்னு அங்கே நடந்ததை சொல்கிறாரு. சொன்னதும் கங்கா வந்து ரொம்ப மௌனமாக ஆயிடுறா. கண்டிப்பாக இனிமே புரிஞ்சுப்பா, இது குமரன் மேலே வந்த கோபம் கிடையாது கங்காவுக்கு, விஜய் மேலே வந்த ஈகோ. ஏன்னா விஜய் வந்து காவேரி சொல்கிறத செய்கிறாரு, காவேரிக்கு எல்லாமே செய்கிறாருன்னு சொல்லிட்டு விஜய் மேலே வந்த ஈகோவை தான் குமரன் மேலே காட்டிட்டா. இனி வந்து கங்கா விஜயும் புரிஞ்சுப்பா. இந்த இடத்துல வந்து அவ்வளோ பேசுறதும் கங்கா காவேரிக்கு ஒட்டியானத்தை போட்டு விடுன்றா. அவள் கோபம் குறையவ தான் அந்த ஒட்டியானத்தையும் போட்டுக்கின்னு ஸ்டேஜில் உட்கார்றா. குமரனும் வந்து எல்லாருக்கிட்டேயும் என் பொண்டாட்டிக்கு என் மேலே பாசம் அதிகம், அதனால தான் இவ இப்படிலாம் பேசுகிறா, எல்லாம் மன்னிச்சிடுங்க, சீமந்தம் நல்ல மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கண்ணீரை துடைக்கிறாரு. இதுதான் ஆனந்த கண்ணீர். இனிமே வந்து குமரனை நல்லா புரிஞ்சுப்பா கங்கா, கண்டிப்பாக புரிஞ்சுதான் ஆகணும். ஏன்னா அவ்வளோ நல்ல ஒரு கணவர் எந்த பொண்ணுக்கும் கிடைக்க மாட்டாங்க. ஆனால் குமரனுக்கு வந்து நாங்கள் தான் இப்போ சகலைங்கள்லேருந்து மிஸ் பண்ணிட்டோம். ஏன்னா குமரன் பிக் பாக்ஸ் போயிட்டாரு. இந்த Mahanathi டீம்லேருந்து கொஞ்சம் வருத்தம் தான். ஆனால் உண்மையிலேயே இந்த சீமந்த ஃபங்க்ஷனில் நிஜமான குடும்பத்துங்களில் சீமந்தம் வரும்போது எப்படிலாம் சண்டை வந்தால் எப்படிலாம் சமாளிக்கணுமோ அது போல் நடந்தது. உண்மையிலேயே டீமுக்கும் ஒரு நன்றி சொல்லிடலாம். நல்லா இருந்தது இன்றைக்கி episode. Bye bye.